நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வேலூர் மாவட்டம் முத்துரங்கம் அரசினர் கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு அரசு கல்லூரி தன்னாட்சி கௌரவ விரிவுரையாளர்கள் கூட்டமைப்பு வேலூர் கிளை சார்பில் 5 அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து பணி புறக்கணிப்பு போராட்டம் பி.எஸ். அருண் கார்த்திக் தலைமையிலும் ப.நரேந்திரன் முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் யுஜிசி நிர்ணயித்த ரூபாய் 57,850 ஊதியத்தை கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வழங்க வேண்டும். அனைத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் 12 மாத சம்பளம் வழங்க வேண்டும் என்றும், அனைத்து அரசு கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் பிஎஃப் மற்றும் பிஎஃப் வழங்க வேண்டும் மற்றும் பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் மற்றும் பெண் கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதியத்துடன் கூடிய மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ரூபாய் 25 லட்சம் பணிக்கொடை வழங்க வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகள் முன்வைத்து போராட்டம் நடத்தினர். 24 News tamil செய்திகளுக்காக வேலூர் மாவட்ட செய்தியாளர் அப்பர்.